ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க. இனிமேல் வந்து அதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து தெரியலை. T20 world cup பற்றிலாம் நீங்கள் வந்து யோசிக்கவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அக்தர் பார்த்தீங்கன்னா இந்தியாவை இன்சல்ட் பண்ணுற மாதிரி வந்து பேசியிருக்காரு. T20 உலகக்கோப்பைக்கு முன்பாக நடந்த 50 ஓவர் உலகக்கோப்பையில் அக்தர் உட்பட எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்தியா தான் வந்து கப்பு வாங்குவாங்க, வேர்ல்டு கப் வந்து நிச்சயமாக இந்தியாவுக்கு தான், இந்திய மண்ணில் செம ஸ்ட்ராங்காக இருக்காங்க, டீமும் இந்த அளவுக்கு வந்து அதிரடியாக இருந்தது கிடையாது, அதனால் கப்பு இந்தியாவுக்கு தான் அப்படின்னு பலரும் வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து ஃபைனல் போட்டியில் வந்து ஆஸ்திரேலியா பார்த்தீங்க அப்படின்னா அபாரமாக வந்து ஜெயிச்சுட்டு வந்து போயிட்டாங்க. இப்போ வந்து இந்த நடந்து முடிந்த உலகக்கோப்பை தொடரில் ரோஹித் வந்து தனிப்பட்ட ரெக்கார்டுக்காக ஆடாமல் அதிரடியாக வந்து ஆடி அவர் வந்து ரன்களை வந்து சேர்த்தாரு. கோலி வந்து உச்சக்கட்ட ஃபார்மில் இருந்தார், ராகுலும் வந்து ஃபார்மில் இருந்தார், ஷமி, சிராஜ், பும்ரா அப்படின்னு எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. இருந்த போதிலுமே நம்மளால் வந்து கப்பு வாங்கவே வந்து முடியலை. இது அக்தர் சொல்கிற மாதிரி வந்து இந்தியா வந்து இந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இதற்கு முன்னாடி இருந்தது கிடையாது. அப்படி இருந்துமே கூட பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து கப்பை வாங்க முடியலை. இப்போ வந்து அக்தர் வந்து நடக்க போகிற T20 world cup பற்றி அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, 50 ஓவர் உலகக்கோப்பையில் வந்து இந்தியா இது வரைக்கும் வந்து இல்லாத அளவுக்கு வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தும் அதேமாதிரி இந்தியாவில் மேட்ச் நடந்துமே கப்பு வாங்க முடியல. T20 world கப்பெல்லாம் வந்து இந்தியாவுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்தியா இன்னும் வந்து தெளிவான ஒரு முடிவே இல்லாமல் வந்திருக்காங்க. IPL தான் எல்லாங்கிற மாதிரி தான் பிளேயர்ஸும் வந்து இருக்காங்க. இப்போ வந்து கோலி ரோஹித் வந்து T20லையும் வந்து ஆட வைக்க போகிறாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற முடிவுக்கு டீம் மேனேஜ்மெண்ட் வந்து இன்னும் வரல. கோலி ரோஹிட்டும் உள்ளே வந்தால் யங்ஸ்டர்ஸ் வெளில போகிற மாதிரி இருக்கும். யங்ஸ்டர்ஸ் ஆடினாங்கன்னா கோலி ரோஹிட்டும் வந்து இல்லாமல் ஒரு பெரிய தொடரை வந்து எதிர்கொள்ளும் போது கண்டிப்பாக அது வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு பதட்டமாக வந்திருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு முன்னாடியே அந்த டிசிஷன் எடுத்து கோலி ரோஹிட்டை உட்கார வச்சுட்டு யங்ஸ்டர்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து பழக்கப்படுத்திருக்கணும். அதையும் வந்து பண்ணலை. அதனால் வந்து 50 ஓவர் உலகக்கோப்பையில் இந்தியா தான் ஜெயிப்பாங்கன்னு நான் வந்து நம்பினேன். பட் T20 world cup பற்றி வந்து பேசுகிறப்ப இந்தியாவை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதுவும் வந்து வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் வெளிநாட்டில் வந்து போட்டி நடக்கிற காரணத்தினால இந்தியா ஜெயிப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட வந்து கிடையாது. திரும்ப T20 world கப்பில் வந்து ஆஸ்திரேலியா அணி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இல்லைனா நியூசிலாந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கே தவிர இந்தியா ஜெயிப்பாங்க அப்படின்னு எனக்கு வந்து தோணலை அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.